இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் குறிப்பாக TRON தொழில்நுட்ப வளர்ச்சி நாளுக்கு நாள் ஒரு புதிய பரிமாணத்தை எட்டிக் கொண்டு வருகிறது. இதற்கான சமீபத்திய உதாரணம் 20 முதல் 100 டன் எடை கொண்ட ஹெவி லிப்ட் ட்ரோன்கள் வளர்ச்சி அடைந்து வருவது. இது ஒரு சாதாரண ஒரு பாதுகாப்பு முன்னேற்றம் மட்டுமல்ல, சீனாவிற்கு நேரடியாக கடலில் முடிவு கட்டும் வகையிலான ஒரு மாற்று போர் யுத்த உள்நோக்கம் கொண்டது என்றே பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த ட்ரோன்கள் சாதாரண விமானங்களைப் போல் அல்ல. இவை மிகப்பெரிய எடையை தூக்கி பறக்கும் திறனும் ஆழ்கடல் ரேடார் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை தேடும் திறனும் கொண்டவை. குறிப்பாக இந்து மகாசாகர் பகுதிகளில் சீனாவின் போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் தொடர்ந்து பாய்ந்து கொண்டிருக்கும் சூழலில் இத்தகைய ஹெவி ட்ரோன்கள் அவர்கள் இயக்கத்தில் தலையிடும் விதமாக செயல்படும். இந்த ட்ரோன்கள் ஏராளமான ஆயுதங்களை ஏற்றிச் செல்லும் தன்மை கொண்டவை. வானில் பறந்தபடியே குறிவைத்து தாக்கும் வகையில் செயல்படும். அதனால்தான் எந்த ஒரு சீன போர்க்கப்பலும் அல்லது தொழில்நுட்ப ரீதியாகவும் இந்தியாவின் இந்த TRON பிணைப்பு வளர்ச்சியால் நெருக்கடிக்கு உள்ளாகும். தற்போது டெல்லியில் நடைபெறும் ரகசிய ஆயுத கூட்டங்களில் இது புதிய யுத்த வடிவம் என்றே அதிகாரிகள் விவாதித்து வருகின்றனர். கடலில் எதிரியை எதிர்க்கும் வகையில் விமானங்கள் கடற்கரையில் மட்டுமல்ல, வானிலிருந்து மிதக்கும் அதிநவீன ட்ரோன்களும் போராட்ட வரிசையில் சேர்க்கப்படுகின்றன. இந்திய கடற்படை, விமானப்படை, ராணுவம் மூன்றும் ஒரே நேரத்தில் TRON மூலமாக இணைக்கப்பட்டுள்ளன. இன்டெலிஜென்ட் கம்யூனிகேஷன் சிஸ்டம் மூலம் 1000 கிலோ வெடிபொருள் கொண்டு செல்லும் திறன் கொண்ட TRON 8000 கிலோமீட்டர் வரை பறக்கக்கூடிய ரேஞ்சில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நவீன ஆயுதம் மட்டுமல்ல, எதிரியை நேரடியாக பதற வைக்கும் உள்கட்டமைப்பு சீர்குலைப்பு ஆயுதம் என்றே கூறலாம். சீனாவின் கடல் கனவுகளை தடுக்கும் வகையில் இந்த 100 டன் ஹெவி ட்ரோன்கள் செயல்படும் போது பல ஆண்டுகளாக நீண்டு வந்த அதன் நீர்மூழ்கி கப்பல் ரீதியான மேலாதிக்கம் நிறுத்தப்படும். ஒரே நேரத்தில் 6 நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து தாக்கும் வகையில் செயல்படும் இந்த TRON தொழில்நுட்பம் இந்தியாவின் பாதுகாப்பு வரலாற்றில் புரட்சியாய் அமையும். இது பற்றி சீனாவே கவலையுடன் கருத்து தெரிவித்துள்ளதாக சர்வதேச பாதுகாப்பு வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்தியா கடலில் ட்ரோன்கள் மூலம் சீனாவின் மேம்பாடுகளுக்கு முடிவு கட்டப் போகிறது என்பதை தற்போது உலக அரங்கில் பேசப்படும் புதிய பரபரப்பான செய்தியாக மாறியுள்ளது.